ஏழாவது நாள் குரு. இந்த சரஸ்வதிக்கு
சாப்பிட்டேன்.
நல்லா வியப்பாக பண்ணியிருக்கிறாங்க. வீணை செஞ்சது பழனி. இதே மாதிரி அழகான கோலம் அபிநயா. இன்றைக்கி புதிய உறவுகள் நிறையா வந்தாங்க. அந்த டைமில் வீடியோ எடுக்க முடியல. அழகாக இன்றைக்கி சரஸ்வதியை அலங்கரித்து வச்சது முனீஸ்வரியும். உன் கூட யாரும் புடவை கட்டினது அபிநயாவா? ஆ, இந்த வருஷம் ஒரு வியப்பானது வந்து ஆண்டாள் வந்து அலங்காரித்து மாலை போட்டு கண்ணாடியில் முகம் பார்க்குறத நம்ம கண்ணாடியை நேரடியாக வச்சிருக்கோம். அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் கிருஷ்ண லீலைகள் இந்த வருஷம் அற்புதமாக பண்ணியிருக்கு. இஸ்கான்லேருந்து இன்றைக்கி இஸ்கான் குரு வந்தாங்க. வந்து அவங்களோட இஸ்கான் டெம்பிளோடைய ஃபோட்டோஸ்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு போனாங்க. என்றைக்கும் போல் ஏழாவது நாள் குரு இனிதே நிறைவு. ரஞ்சனியின் கலைவண்ணம் கைவண்ணம். வாசல் கோலம் கூட இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக இருந்தாலும் நல்லா டாப்பாக இருக்கும். வாசல் கோலம் கூட நல்லா.